தலைவர்கிட்ட பேரை சொல்லாமல் சொல்கிறேன். எங்களுக்கு தெய்வம் என்று சொல்றதுக்கு சிங்கள இன்டர்வியூவில் சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன். முழு கல்லறா சொல்லி நான் அந்த நேரவே சொல்லியிருக்கேன். பார்சலிட்டமான போட வழக்கில் வழக்க போட சொல்லி நான் பார்க்குறேன். அதில் கொஞ்சம் காசு ஒதுக்கினது வந்து எங்கள்கிட்ட அள்ளி கொண்டு போன நகையெல்லாம் கொஞ்சமாக புறாசா. நேரைய சொல்கிறேன், எங்கள்கிட்ட கள்ளன் ஜிஏ பிரதீபன் முழு பேரோட சொல்ல புரிய போடு. அவரை ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்காரு. அவர் ஒரு டிஃபமேஷன் வழக்கு. நான் சொல்கிற பிள்ளையண்டா ராசா.
இந்த மலைகளை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறாங்க பாருங்க. அந்த இப்படி இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ஏன் அரசாங்கம் முண்ட வரைக்கும் பார்சரின்ற லிஸ்ட்டை வெளியால விடையில? இப்போ இந்தியா தச்சனை செய்ய தவறிட்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்து இறங்கிடும்.
பார்த்தீங்கன்னா இந்த வேலை பணிகளை பார்க்கறதுக்காண்டி எங்களுடைய இலங்கையின் பார்த்தீங்கன்னா இந்த வேலை பணிகளை பார்க்கறதுக்காண்டி எங்களுடைய இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் அவருடைய செயலாளர், அவருடைய உறுப்பினர்கள் வந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த இடத்துக்கு எந்த அரசியல்வாதிகளுமே வந்ததாக தெரியலை. பார்த்தா எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கல் இந்த இடத்துக்கு வந்து களவியத்தை மேற்கொண்டு எப்படியான பணிகள் நடக்குது என்ற பற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே
Thank you.
Doctor வணக்கம் டாக்டர்.
ஓ வணக்கம், சொல்லுங்க.
ஆஹ் ராணுவ அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சில விடயங்களை பகிர்ந்திருந்தவையே என்ன என்ன கதைச்சது என்ன?
ஓ அது என்னடா அந்த இப்போ ஒரு பாலம் விழுந்தானே இருக்கு. அதை எங்களோட ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குதாம். அதுக்கு பிறகு இந்தியன் ஆர்மி கொண்டு வந்து இந்த இதில் இவங்க திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாலத்தை திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது நான் நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் இது சரி வரும்னு சொன்னதை தான் கேட்டு நான் எத்தனை நாள் செல்லுமான்னு சொல்லி, மற்றது யார் செய்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாலத்தை இவ எங்களோட ஸ்ரீலங்கன் ஆர்மி ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்தியன் ஆர்மி போட்டு கொடுக்குறது அவ்வளோதான். அதை தான் கேட்டாங்க.
இந்த இந்தியாவிலிருந்து வந்து இந்த ராணுவம் செய்கிற பற்றி அதை நீங்கள் அதை எப்படி எப்படி பார்க்குறீங்க?
ஓ இல்லை, அது வளமையாகவே எல்லா நாடும் அப்படி செய்கிறது. இப்போ எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுண்டா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது, இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இந்தியாங்கிற அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்யணும், அவ்வளோதான். அது அந்த எங்களோட ஜியோ பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா, புவியியல் சம்பந்தமான அரசியலை பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா தற்சமயம் செய்ய தவறிட்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்து இறங்கிடும். அதால் இந்தியா கட்டாயம் செய்து தான் ஆகணும். அது அவையிலே கடமையும் வேறு.
முன்னுரிமை வந்து இந்தியா தான் செய்யுது.
ஓ செய்ய ஓ அதுக்காக நாங்கள் இந்தியா தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேணும் இல்லைங்க. பார்க்குறீங்க தானே, இப்போ வடக்கு கிழக்குல ஒரு மீன்பிடி போட் கூட ஓடிடாம தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அள்ளி அள்ளி கொண்டு போய் நம்ம எங்களோட கரை விலைக்கும் வந்து டோலரை போட்டு அள்ளி கொண்டு போகிறாங்க. அதால் இது அவை அவை செய்ய வேண்டிய கடமை தானே. ஏனென்றால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து ஒரு ரத்தினம் விளைகிற பூமி. ஆகவே அதை இந்தியா எப்படியுமே தாங்கள் எடுத்து வச்சிருக்கத்தான் பார்க்கணும். நம்ம இங்கே வந்து இந்திய நாவி வந்து நிற்கிது, பிரிட்ஜ் போட்டு வந்து நாங்கள் குத்தி முறிய தேவையில்லை. அது அதை செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வேற ஒரு நாடு போகுது, அமெரிக்காவோ பாகிஸ்தானோ ஒரு நாடு ரங்கிடும். ஆகவே அதை வந்து நிற்கணும். அதை விட இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோதான்.
அதுதான் நானும் கேட்க வலிக்கிறேன். பலாலி விமான நிலையத்தில் கூட அமெரிக்கா அந்த ஒரு விமானம் ஒன்று வந்து தர இறங்கியிருக்கு.
ம் வந்து ரங்கிது.
அதே மாதிரி கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் வந்திருக்குது. இதுக்கான அந்த உலர்ணவு பொதிகள் மற்றது நிவாரணப் பொதிகள் வந்து என்ன மாதிரியான செயல் திட்டங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கம் அதை ஒன்றும் வெளிப்படையாக சொல்லல. இப்போ உதாரணத்துக்கு எந்த நாடு எத்தனை மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்தது, இதில் எந்த மெட்ரிக் டன்ல எத்தனை இப்போ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறேன்னு அரசாங்கம் தெளிவாக ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்க வேணும். உதாரணத்துக்கு எந்த நாடு எத்தனை பில்லியன் கொடுக்குது, நாங்கள் ரீபில்டிங் ஸ்ரீலங்காண்டு அதில் ஏதோ எண்ணூறு மில்லியன் ருபீஸ் வந்திருக்காமன்னு சொல்லி, அப்போ அந்த எண்ணூறு மில்லியன் யாருக்கு எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லல. அதுல அதை போய் கேட்குற அளவுக்கு மண்டவளமும் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட இல்லை, அதுக்கு அந்த நாலேஜும் இல்லை. இப்போ நாங்கள் அது பாராளுமன்றம் இனி கூடிய டிசம்பர் ஜனவரி அஞ்சாம் தேதி கூடிய தான் நாங்கள் அதை பார்க்கலாம். எந்த நாடு இவ்வளோ காசு இருந்தது, அதில் இவ்வளவு வடக்குகளை கொடுக்குறீங்களோ இவ்வளவு. இப்போ நான் நினைக்கிறேன் என்றால் மத்திய மலை நாட்டில் தமிழர் உட்பட தம எங்கண்ட வத்துக்கர ஜனதா என்று சொல்வார்கள், அதாவது வந்து எங்களோட தேயிலை தோட்டம் மக்கள் வந்து பாதி இருக்கிற இடங்கள் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு, கொத்மலை கம்போலை போன்ற இடங்கள். ஸோ அவைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியும் கிளிநொச்சி இல்லை கிளிநொச்சியும் தான் முக்கியமாக வந்து மன்னாரும் முல்லைத்தீவும் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னுரிமை வந்து அப்படியான டிஸ்ட்ரிக்ட்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் என்னுடைய இது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் ஒவ்வொரு மலைக்கும் பாதிக்கப்படுற இடங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கொடிகாமம் அல்லது வந்து இப்போ காக்கதீவு அல்லது வந்து இந்த க கரக்க கடற்கரையோட ஆண்டி இருக்கிற பிரதேசங்கள்லாம் கூட பாதிக்கப்படுறது. ஸோ அவைக்குரிய பணங்களும் அவருடைய காசுகளும் போய் சேரணும், நிதிகள் போய் சேரணும் மட்டும் அதில் ஊழல் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். அவ்வளோ.
மற்றது நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தீங்கள், அந்த நிதி வந்து அரசாங்கத்தால வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து ஒரு விதமான நிதிகள் ஒதுக்கி இருக்கு. அது சம்பந்தமாக கதைச்சிருந்தீங்க, அது சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
நான் கேள்விப்பட்டேன் நான் ஏனென்றால் இருபத்தையாயிரம் ரூபா ஒவ்வொரு மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நான் போய் பார்த்தேன், நான் கொடிகாமத்தில் இருக்கிற குட்டி வீடு முழுக்க தண்ணிக்க போனால் அந்த சனத்துக்கும் இருபத்தையாயிரம் தான். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியில் வெள்ளம் போனாலும் இருபத்தையாயிரம்ன்றதை நான் ஏற்றுக்கொள்ளல. ஏனெண்டா அதை சொல்றது ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்று. அதாவது வந்து இப்போ ஒரு மதிலுக்கு மேலால ம மச்சேறி பார்க்குறேன்டா கட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் நெட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் கொடுக்க இயலாது. கட்டையனுக்கு பெரிய ஸ்டூலை கொடுக்கணும், நெட்டையனுக்கு சின்ன ஒரு கல்லை வச்சாலே காணும் வட்டி மச்ச பார்க்கலாம். அது மாதிரி கூட பாதிக்கப்பட்ட சனத்துக்கு கூட காசு கொடுக்கணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி விளங்கும் இந்த வரைக்கும் விளங்கி இருக்காது. இந்த வீடியோ பார்த்த அப்புறம் விளங்கும்னு நினைக்கிறேன். என்ற அது கூட தெரியாது. ஏனென்றால் இப்போ சில இப்போ உதாரணத்துக்கு கரை கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற இந்த மீன்பிடி சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா குட்டி வீடு தான் இருக்கும், முழுக்க தண்ணிக்க போயிட்டு. ஸோ அதுக்கு நாங்கள் புது வீடு ஒன்று கட்டுறதுக்குரிய வழி ஒன்றை கொடுப்போம். அவைக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து போட்டு நல்லூர் அடியில இருக்கிற பெரிய பணக்காரர் பெரிய மேல் மாடி வீடு நாலு மாடி வீட்டில் இருக்கிற கீழ் மாடியில வாசல்ல வரைக்கும் தண்ணி வந்ததுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்தா அதை வந்து அந்த ஈக்விட்டி என்ற இதே இல்லை, அது எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி. அப்படி ஈக்குவாலிட்டியாக கொடுக்க இல்லாது. அது நான் நினைக்கிறேன் விளங்க இந்த வீடியோக்கு பிறகு விளங்க நினைக்கிறேன். பிள்ளை அடுத்த பாராளுமன்ற இதில் கதை பேர் வடிவா.
நன்றி நன்றி. நீங்க ஒரு கேட்க போறீங்க?
சரி, கேட்க போறீங்க
ஓகே, நன்றி.
தலைவர்கிட்ட பேரை சொல்லாம சொல்றேன். எங்களுக்கு தெய்வம் என்று சொல்றதுக்கு சிங்கள இன்டர்வியூல சிங்களத்துல சொல்லி இருக்கிறேன். அதுக்கு பாரசரியற்ற மகன்கிட்ட சொல்லுங்கோ, அப்படி அவர் அவர் தான் பார்சரியற்ற மகனண்டா, அவற்றை ஒப்பர் தான் பதினோரு பார் வேண்டி இங்கே கிளிநொச்சியில் அடிக்கிறவரண்டா, அவரை போய் வழக்கு போட சொல்லுங்க ராசன், வழக்கு பார்க்க நேரே சொல்லியிருக்கு முழு பேர் வீடியோல இவருக்கு இப்படியே தலைங்கத்தை போடுங்க. பார்சரி என்ற படி எனக்கு நேரடியான பகிரங்க அழைப்பு, அவ கொப்பர் தான் பார். அப்படி ஒரு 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 இனத்தை அழிக்கிறாங்களே. என்ன ஒரு இனம், நானும் தான் போய்க்கல இடைக்கிலோ ஒரு காசு போக்கு இருந்தால் வழி அடிச்சுட்டு போகிறோம். அதுக்காக ஒரு ஒரு சமுதாயம் வந்து இந்த வடக்கு இலங்கையிலேயே அதிகுறைஞ்ச வருமானம் வார மாவட்டத்தில் ஏ நைன் ரோட்ல பதினோரு பார் அடுக்கிறது வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பாரை போட்டுட்டா கூட பரவாயில்லை. வாங்க வாங்க,
உங்களுக்கு அடாட வாடா வாடா
பதினோரு பாரை கொண்டு வந்து பார்சரியர் அடிக்கிறதை என்னால் ஏற்றுக்கொள்ளல. சரிதான். அதில் ஒரு ரெண்டு பாரை அல்லது ரெண்டு ரெஸ்டாரண்ட் கட்டினா வெள்ளக்காரன் வந்து குடிச்சிருப்பான். அது அது எந்த நாட்டிலையும் இப்போ உதாரணத்துக்கு சுவிட்சர்லாண்டில் போனீங்கன்னா சாதாரண கடையில் ஃப்ரிட்ஜில் அதுக்கு என்ன முன்னேறையில தானே.
முன்னுக்கு வரணும்.
ஆனால் சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒரு ஒருத்தனை பிடிச்சி கேட்டால் உனக்கு அல்கோஹால் எடுக்கலன்ற உள்ள சேஃப்டி லெவல் என்னன்னா அவன் சொல்லுவான் டூ த்ரீ யூனிட். எங்களுக்கு அது தெரியாது தானே. யாராவது சொல்லுங்க எத்தனை யூனிட் ஒரு ஆள் குடிக்கலாம் ஒரு நாளைக்கு தெரியாது. எந்த அதுக்கு எங்கண்ட பாடத்திட்டங்கள்ல இவ்வளவு அல்கோஹால் குடிக்கலாமன்றது ஒரு இடம் இல்லை ராசா. அவை எங்கண்ட சனத்துக்கு வந்து அடிக்க வலிக்கிட்டா விடிய ரந்தனிகளை நந்தினியை நச்சு கொண்டு காப்போத்தல் நந்தினியை கண்டுபிடிச்சு கொண்டு படுக்கிறார்கள் தான் நாங்கள். சரி, அப்ப அப்ப அந்த நந்தினியை சும்மா கொண்டு விற்கல. அது அவை ஒரு பாரை போட்டு ஏன் அரசாங்கம் முண்ட வரைக்கும் பார்சரின்ற லிஸ்ட்டை வழியால விடையில இப்ப பேர் குளர்றார் பாராளுமன்றத்துல இருந்து என்னண்டு அரசாங்கம் எல்லாம் ஜனாதிபதியை பேசாதவங்க கொண்டுனா முழு கல்லறடா சொல்லி நான் அந்த நேரவே சொல்லிக்கேன். பார்சரிட்டமான போட வழக்கு வழக்க போட சொல்லி நான் பாக்குறேன்.
இதுல
அவட்ட ஒப்பர் தான் பார்சரி, அவட்ட ஒப்பர் தான் பதினோரு இது வேண்டினாண்டா பார் வேண்டாண்டா ஏற்றுக்கொண்டு போட சொல்ல, ஒரு பிரச்சனை
சந்திரிகா குமார் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் வந்து கொஞ்சம் காசு ஒதுக்கி இருக்காம என்ன நினைக்கிறீங்க?
இருநூற்றி முப்பதோ முந்நூறு மில்லியன் இல்லை. அவ வந்து பண்டாரநாயக்க மெமோரியல் ஃபண்டு அது இல்லை ட்ரில்லியன் கணக்கான காசு இருக்குது, மில்லியனும் இல்லை பில்லியனும் இல்லை ட்ரில்லியன். அதில் கொஞ்சம் காசு ஒதுக்கினது வந்து எங்கள்கிட்ட அள்ளி கொண்டு போன நகையெல்லாம் கொஞ்சம் புராசம் சரிதானே. அது இங்கே முள்ளிவாய்க்காலில் எங்கள்கிட்ட வைப்பகத்தில் இருந்த நகைகளை கொண்டே விற்று ஆளாளுக்கு பிரிச்சதுன்ற ஒரு வீதத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் குத்தி முறிய தேவையில்லை. இப்படி சின்ன சின்ன அரசியல் அவ தனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லைன்னு படம் போட்ட ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. சும்மா உதாண்ட அரசியல், இப்படி கேவலமான அரசியல் எல்லாம் நாங்கள் கணக்கை பார்த்துட்டோம். அதில் அவள் முன்னூறு இருநூற்றம்பது மில்லியன் கொடுத்தோன்னு குத்தி முறிய வேண்டாம். இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து அந்த நேரம் நாங்கள் இடமேந்து போன பிறகு கே கே சிக்கலால் ஆமிக்காரன் கடத்தி கொண்டு போய் இப்பவும் போய் நீங்கள் தெற்கில் பாருங்க, ஒவ்வொரு அந்த பழைய சாமான் விற்கிற கடையில் இப்பவும் கோயிலில் இருக்கிற தேருண்ட குதிரையிலெல்லாம் கோடிக்கணக்கான காசுல விற்கிறாங்க. அதெல்லாம் இங்கே வடக்குல இருந்து கொண்டு போன நீங்கள் போய் பாருங்க, அந்த விண்டேஜ் ஐட்டம்ஸ் ஃபார் சேல்னு இருக்கு, பழைய சாமான் விற்கிற தளபாடங்கள், பழைய எங்கண்ட ரங்குப்பட்டி அதெல்லாம் உண்டு.
சரி, தளவாடம் தளவாடம்.
எங்கண்ட வீட்டெல்லாம் ரங்குப்பட்டியெல்லாம் கிடந்தது. அதெல்லாம் இப்போ ஏழு எட்டு லட்சம் பத்து இருபது லட்சம் எல்லாம் போகுது. எல்லாம் அந்த நேரம் கொண்டே கே கே சிக்கலால கப்பலில் கொண்டே லங்கா முடித்த கப்பலில் கொண்டே சேர்த்த காசு தான் இந்த முந்நூறு மில்லியன் கொடுத்துருக்கு.
மற்றது மக்கள் வந்து கருதுறார்கள் வந்து இந்த கொடுத்த காசு வந்து சில நேரம் வந்து செம்மணி பிரச்சனையை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இருக்கலாம் அந்த மாதிரி மக்கள் கருதி இருந்தார்கள். அது உண்மை உண்மையான நிலவரம் என்ன தெரியும்?
இல்லை இல்லை, செம்மணி என்றது வேற, இது என்றது வேற. இது வந்து புயல் அடிச்சா அதை குடி கொடுக்க வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இருக்கு. ஏற்கனவே நாங்கள் இந்த ஃபண்ட் அந்த ஃபண்டுன்னா அந்த ஃபண்டுகளையும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், எக்கச்சக்கமான காசுகள் சேர்த்துருக்கிறோம். முப்பத்தாறு கோடியோ என்னமோன்னு சொல்றாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அதுக்கு எங்களுடைய அதான் நான் நேரே சொல்றேன், எங்களோட கள்ளன் ஜி ஏ பிரதீபன் முழு பேரோட சொல்ற புரிய போடு, அவரை ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்காரு. ஒரு டிஃபமேஷன் வழக்கு நான் சொல்ற பிள்ளையண்டா ராசா. ஜி ஏ பிரதீபன் போய் ஒரு வழக்கொண்ட போடணும்னு தன்னை அவமானப்படுத்திக்கிறார். ஏன் ரெண்டு வரைக்கும் போடையில என்னட்ட கவர்னர் அடிச்ச கடிதம் இருக்கு, இவன் ஒரு கள்ளன், இந்த கள்ளனால கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற இதெல்லாம் நடத்த இல்லாத அவை இந்த கள்ளரை ஜிஏ பதவியிலிருந்து விலத்தும் கொண்டு கவர்னர் அடிச்ச கடிதம் கிடக்கு. ஸோ கள்ளன் சொன்னதே என்பிபியில் இருக்கிற ஒரு ஆள் தான், என்னோட ஆள் தான் கள்ளன் சொன்னது. இவர் வந்து எத்தனை மலைக்குள்ள ரங்கி நின்றவர் கேளுங்கோ. நான் அன்றைக்கு மாவீரத்தினத்துக்கு வந்துட்டு போய்க்கலாம், தண்ணி அப்படியே போயிட்டு அப்படியே அங்கே போய் தண்ணிக்க மாட்டேன். நான் அடுத்த நாள் இங்கே வந்துட்டேன். ஒரு இப்போ ஜிஏ இருந்து கொண்டு எவ்வளவு தண்ணிக்குள்ள ரங்கி நின்று வேலை செய்த வேண்டும் சொல்லுங்க. என்ன கேட்குறாங்க அரசாங்க கட்சிக்காரர் இந்த வெள்ளத்துக்கு நான் எதிர்கட்சியடா, நான் என்னோட அரசாங்கத்துக்கு வாங்கி காசை கொடுக்குறது. நான் இதே ஒரு அமைச்சராக இருந்தால் நான் ரங்கி வேலை இருப்பேன். இது சும்மா கவுபோயல் மாதிரி பழைய ஆட்டியோ குழந்தை பிள்ளைகள்ட்ட தொப்பியலையும் எடுத்து போட்டுக்கொண்டு சில கதைக்க வேலை வேறு பிரியோசனம் இல்லை. எனக்கு கதைச்சு பிரியோசனம் கண்டிலாம் காட்டுறேன். நான் தான் நல்ல மனுஷன். ஏன்டாப்பா எனக்கு இப்படி பேசுறேன்ட்டு நான் சொன்னேன், நான் அங்கே பேசுறேன்னு இப்போ பேசுறேன். ஒன்றும் செய்யலாதாக்கள் வேற வேற கேள்வி சொல்லுங்க.
சரி, நன்றி. என்ன வேற கேட்க போறீங்களா? நன்றியா.
பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த வேலைப்பாடுகள் வந்து நடந்து கொண்டே இருக்குது. உண்மையிலேயே ஒரு இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலையுமே நாங்கள் நினைஞ்சு அந்த ஆஃபீஸர்ஸ் மேல், அதாவது வந்து இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஆர்மி வந்து அந்த மலைக்கு நினைஞ்சு வேலை செய்யக்கூடிய பார்க்க எந்த ஒரு நாட்டு பற்றும் உங்களுடைய நட்பு பற்றும் இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த மலைகளையும் இந்த பொருட்களை வந்து இதுலேருந்து இறக்கி கொண்டே இருக்கணும்.
இந்த மலைகளை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறாங்க பாருங்க. அந்த இப்படி இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க.